வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க போவது நவகிரக வசிய புகை, அதாவது நவகிரக வசியத்தை ஏற்படுத்தும் தூப பொடி. பொதுவாகவே நாம் தினமும் காலையிலும் மாலையிலும் தூபம் போட்டு வந்தால் நம் வீட்டிலுள்ள அனைத்து விதமான எதிர்மறை சக்திகள் விட்டு விலகி போகும். இப்பொழுது நாம் நவகிரக வசிய தூபப்பொடி செய்வதற்கான பொருட்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக அரச மரத்தோட பட்டை, கஸ்தூரி, மருதாணி, சாம்பிராணி, இலுப்பை, புங்கன், சென்னாய் உருவி, புனுகு, முந்திரி, குங்குளியம், வெண்கடுகு, வெள்ளருகு, கோராசானை, கோஸ்தம், ஏலக்காய், நொச்சி, ரோஜா இதழ்கள், தேவதாரு மரத்துப்பட்டை, ஆலமரத்துப்பட்டை, சந்தனம், அகில் மரத்துப்பட்டை, துளசி, தாமரை. இந்த 23 பொருட்களை சம அளவில் வாங்கி சுத்தம் செய்து இடித்து தூளாக்கி காய வைத்து கொள்ளுங்கள். இந்த பொடியை நீங்கள் தினமும் காலையிலும் மாலையிலும் உங்கள் வீட்டில் மற்றும் தொழில் செய்கிற இடத்துல தூபம் போட்டு அல்லது சாம்பிராணி புகையை போட்டு வீட்டில் காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா எதிர்மறையான சக்திகள் அனைத்தும் விலகும். நேர்மறையான சக்திகள் உங்கள் வீட்டில் மற்றும் தொழில் செய்கிற இடத்தில் ஆட்கொள்ளும். பொதுவாகவே வீட்டில் இருக்கிற எதிர்மறையான சக்திகள் விலகினாலே நம் குடும்பம் ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இதனோட பலன்கள் பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ எதிர்மறையான சக்திகள் போகிறதுனால நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், தன வசியம் ஏற்படும். தொழில் செய்கிற இடத்துல காமிச்சிட்டு வர்றதுனால உங்கள் தொழில் செய்கிற இடத்துல மக்களை கவர்ந்தில் இருக்கிற வசியம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பொங்கும். வீட்டில் யாருக்காச்சும் நவகிரக தோஷம் இருந்தால் விலகும். இந்த தூப தீப பொடி தினமும் காலையிலும் மாலையிலும் போட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு ஒரு நவகிரக ஹோமம் பண்ணுனா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிட்டும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம போட்டுட்டு வர்றதுனால வீட்டில் இருக்கிற நோய் கிருமிகள் அத்தனையும் அழிஞ்சிரும். இதனால் குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள், சிறு வயது குழந்தைகள் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது வழிவகை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இதில் வெண்கடுகு சேர்த்துறதுனால குருதோஷம் இருந்தால் விலகும். சகல விதமான தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். இந்த பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்துகளை கிடைக்கும். இனிஷியலாக நீங்கள் 100 கிராம் அளவுக்கு வாங்கினீங்களாவே மொத்தம் 2.5 கிலோ அளவுக்கு உண்டான தூபப்பொடி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொடியை நாங்கள் செஞ்சு உங்களுக்கு இந்த இமேஜில் காமிச்சுக்கிறோம். இந்த தூபப்பொடியை போட்டு எல்லோரும் பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். போகர் சித்தருடைய திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.